இந்த மாதிரி ரோட்டுக்கடை தள்ளுவண்டி சுண்டல் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. தள்ளுவண்டி சுண்டலுக்கு 200 கிராம் சுண்டலை வேக வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன், குழம்புத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தழை, கருவேப்பிலை. இது வந்து அது மேலே போடுறதுக்காக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் ரோட்டு கடை தள்ளுவண்டி சுண்டல் செய்ய போகிறேன். சுண்டலுக்கு கிரேவிக்கு இப்போ வந்து 3 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, தக்காளி, காரத்துக்கு ஏற்ற 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோ, அரைச்சிக்குவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை இதெல்லாம் அரைச்சி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அது கூட போட்டு அரைச்சிக்கலாம். தனியாக இருந்தால் நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ், நல்லா இது பண்ணுவோம். இப்போ வந்து குழம்புத்தூள், கரம் மசாலா, மல்லித்தழை, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா இப்போ உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு சேர்த்துக்குவோம். அந்த எண்ணெய் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இது பண்ணுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிரேவி பார்த்து வந்துச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஒரு பார்த்தீங்களா, மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தேன். இப்போ இந்த நேரத்தில் சுண்டலை, பச்சை சுண்டல் போடுவோம், பட்டாணியை. இப்போ மல்லித்தழை தூவிக்கும். மசாலா சுண்டல் ரெடி. சூப்பராக இருக்கா? இறக்கி வச்சு வெங்காயம், ஆனியன் தூவினோம்னா அருமையான ரோட்டுக்கடை தள்ளுவண்டி சுண்டல். ரோட்டுக்கடை தள்ளுவண்டி சுண்டல் ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். சூப்பரான ரோட்டுக்கடை தள்ளுவண்டி சுண்டல். வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இப்போ லீவில் இருக்கா, இது மாதிரியே செஞ்சு கொடுங்க. எங்கள் ஊரில் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு வண்டி வருது, வந்து வர்றாப்புல டைன் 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 டைன்னு 9 மணிக்கெல்லாம் அடிச்சுட்டு வருவாப்புல. நம்ம வீட்டில் செஞ்சு மேலே ஆனியனை மலைச்சாரல் மாதிரி தூவி சாப்பிட்டோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். ரோட்டுக்கடை தள்ளுவண்டி சுண்டல் ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.